சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஆனந்தராகம் சீரியல் மூலம் பிரபலமானவர்தான் நடிகை ரிஹானா. இவர் கிடைக்கும் தொடர்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். பாண்டியன் ஸ்டோர் தொடரில் சின்ன கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். ஆனால் அதிலிருந்து வெளியேறிவிட்டார். தற்போது ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் மீனாட்சி பொண்ணுங்க என்ற தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். அண்மையில் ஒரு யூடியூப் சேனலில் தனது விவாகரத்து மற்றும் மறுமணம் போன்ற விஷயங்கள் குறித்து பேசியுள்ளார். அதில் அவர், என்னுடைய முதல் திருமணம் முறிந்து போனது அனைவருக்கும் தெரியும். அண்மையில்தான் எனக்கு டைவர்ஸ் ஆனது. எனக்கு 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். எனக்கென்று ஒரு வாழ்க்கை வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. விதவையானாலும் சரி, டைவர்ஸ் ஆன பொண்ணாக இருந்தாலும் சரி, இரண்டாவது திருமணம் செய்து கொண்டால் அவர்களை சமுதாயம் தவறாக தான் பார்க்கிறது. கணவர் இல்லாமல் வாழும் பொண்ணுக்கு பல வகையில் பிரச்சனை வரும். இதனால் நிச்சயம் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளுவேன். அந்த திருமணத்தை நிச்சயம் அனைவருக்கும் சொல்லிதான் செய்வேன் என்று கூறியுள்ளார்.